தபால் அட்டையில் 64 திருவிளையாடலை 64 போஸ்ட் கார்டில் நான் பண்ணியிருக்கேன். நாளைக்கு 2 படம் 3 படம் அப்படின்னு சொல்லி ஒரு 60 நாளில் 64 thiruvilaiyadal படத்தையும் நான் முடிச்சிருக்கேன். என்னுடைய பேர் வந்து MA Thangaraj Pandian. நான் வந்து ஒரு தனியார் பள்ளியில் ஓவிய ஆசிரியராக இருக்கேன். என்னுடைய பிறந்த ஊர் வந்து அவனியாபுரம், மதுரை தான். நான் சின்ன வயசுலேருந்தே வந்து நிறையா டிராயிங் இதை மாதிரி பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு மற்றவங்க பண்ணுற மாதிரி நம்மளும் ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு சொல்கிறதுனால ஓவியத்தில் வந்து எனக்கு ரொம்ப ஈடுபாடு வந்துச்சு. கதை புக்கு, அம்புலி மாமா கதைகள், நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து கார்ட்டூன்ஸ் பொம்மை அந்த மாதிரி புக்குகளாக இருந்து பார்த்து அந்த மாதிரி பேப்பரில் வர்றது கார்ட்டூன்ஸ் இதெல்லாம் பார்த்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சிலேட்டு, பென்சில், பேப்பரில் அப்படி வரைய ஆரம்பித்தேன். நான் இப்போ வந்து கொஞ்ச நாளாக வந்து ஏதாவது வித்தியாசமாக செய்யணுங்கிறதுக்காக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, மொதல் பென்சில் ஷேடிங்காக கொஞ்சம் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் போர்ட்ரேட் ஓவியம், ஒருத்தரை பார்த்துட்டு 10 நிமிஷத்தில் போர்ட்ரேட் வரைவேன். ஈவெண்ட்டுக்கெல்லாம் என்னை கூப்பிடுவாங்க, மேரேஜு, அப்புறம் இந்த பர்த்டே பார்ட்டி இதுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, அதுக்கு போய் பண்ணுவேன். அப்புறம் வித்தியாசமாக ஏதாவது செய்யணும்னு சொல்லும்போது அரச இலை, அதில் வந்து நான் நிறையா ஓவியங்கள் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம இந்திய தபால் அட்டை, அதில் வந்து ஏதாவது வித்தியாசமாக செய்யலாமே, இப்போ யாருமே அதை யூஸ் பண்ணுறது இல்லைன்ட்டு அதில் நான் நிறையா தபால் அட்டையில் 64 திருவிளையாடலை 64 போஸ்ட் கார்டில் நான் பண்ணியிருக்கேன். 64 thiruvilaiyadal சம்மந்தமாக வரைகிறப்ப நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா, நிறையா கோயில்களில் போய், சிவனுடைய கோயில்களில் போய் நிறையா வந்து ரெஃபர் பண்ணேன். மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற அந்த சுவாமி சன்னதியில் இருக்கிற அந்த சுதை பொம்மைகள், சுதை சிலைகள், அதை போய் நான் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கதை புக்கு, அப்புறம் நான் வேறு லைப்ரரி இதெல்லாம் போய் நூலகத்துக்கெல்லாம் போய் இது மற்ற இதில் எப்படி பண்ணியிருக்காங்க, நம்ம எப்படி செஞ்சால் நல்லாயிருக்குன்னு சொல்லி அதை நான் போஸ்ட் கார்டில் மொதல் பென்சிலை ட்ரா பண்ணிவிட்டு, அதுக்கடுத்து கலர் பென்சில், பெயிண்டிங், அப்புறம் பிளாக் பென், அதில் நான் வந்து பண்ணியிருக்கேன். கலர் பென்சிலில் பண்ணியிருக்கேன், பெயிண்டிங்கில் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு வந்து 2 போஸ்ட் கார்டு, பள்ளி வேலை நாட்கள் போயிட்டு வந்துட்டு மாலை நேரத்தில் ஒரு நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் கூட ஒரு நாளைக்கு 2 படம் 3 படம் அப்படின்னு சொல்லி ஒரு 60 நாளில் 64 thiruvilaiyadal படத்தையும் நான் முடிச்சிருக்கேன். முந்தி நான் எங்கள் அப்பா அம்மாவோடலாம் கோயிலுக்கு போகிறப்ப அதை வந்து நிறையா ஓவியர்கள் வந்து அங்கே வந்து அவங்க வாட்ட உட்காந்துட்டு நிறையா சிலைகள், அனாட்டமி எல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக லைட் அண்ட் ஷேடெல்லாம் பார்த்து வரைஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போவே வந்து நம்மளும் இந்த மாதிரி ஓவியம், கற்சிலைகள், ஓவியங்கள்லாம் வரையணும், அப்போ தான் நம்ம வந்து நல்ல பேர் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஓவியங்களை வரையணும்னு சொல்லி அப்போவே எனக்கு ஆசை வந்துச்சு. இருந்து கூட நான் ஒரு 10 சிலைகளை வரைக்கும் நான் வரைஞ்சிருக்கேன்.
என்ன மாதிரியான சிலைகள்லாம்?
அது வந்து இந்த பதஞ்சலி முனிவர், அந்த சுவாமி சன்னதியில் இருக்கிற சுற்று வட்டாரம் சிலைகள், அப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். இருட்டு மண்டபம் சிலைகள், அதில் பிச்சாடனர், அந்த மாதிரி அதெல்லாம் சில சிலைகள்லாம் நான் பண்ணியிருக்கேன். அது எனக்கு ஒரு புது அனுபவமாகவும் இருந்துச்சு எனக்கு. இப்போ இருக்கிற ஓவியர்களும் வந்து இப்போ அது பண்ணலாம் பண்ணி பார்த்தோம்னா பாதுகாப்பு நலன் கருதி யாரையும் இப்போ வரைய விடுறதில்ல. அது கொஞ்சம் கோயில் நிர்வாகம் அனுமதிச்சா நல்லது. என்னை போன்ற ஓவியர்களும் இளம் ஓவியர்களும் நிறையா வந்து வரைவாங்க. அவங்களுக்கும் ஓவிய திறமையை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். இது போக வேறு விசிட்டிங் கார்டில் வித்தியாசமாக செய்யணுங்கிறதுக்காக சாதாரண நண்பர்கள் கொடுக்குற அந்த விசிட்டிங் கார்டு, அப்புறம் நான் என்னுடைய விசிட்டிங் கார்டு, அந்த இதுலேயும் நான் வந்து நிறையா ஓவியங்கள் வரைஞ்சிருக்கேன். இந்த இருக்குது. இந்த மாதிரி நிறையா ஒரு 150க்கும் மேற்பட்ட ஓவியங்களை ஓய்வு நேரத்தில் கிடைக்கிற நேரத்தில் பெயிண்டிங், கலர் பென்சிலு, அப்புறம் கிரையான்ஸு, பென்னில் சாதாரண ப்ளூ பென், பிளாக் பென் அதில் நிறையா பண்ணியிருக்கேன். அது போக நிறையா வாட்டர் கலர், அதாவது நம்ம நீர்வண்ண ஓவியம் சொல்லுவாங்கள்ல, அந்த வாட்டர் கலரு வந்து நிறையா நான் பண்ணியிருக்கேன். இது அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நான் மவுண்டில் ஒட்டியிருக்கேன். வாட்டர் கலர் இது டிராயிங். இது வந்து ஆயில் பெயிண்டிங், அக்ரலிக்கு, அந்த மாதிரி நிறையா டிராயிங்ஸ் எல்லாம் நான் பண்ணியிருக்கேன். மற்ற ஓவியர்கள், பிரபலமான ஓவியர்கள் ஓவியங்கள் இதையும் பார்த்து நான் நிறையா வரைஞ்சிருக்கேன். நான் வந்து நீர்வண்ண ஓவியத்தில் வந்து நிறையா இயற்கை காட்சிகள், மற்றபடி இந்த ஒரு டான்சர்ஸ், அதாவது நடன தமிழ்நாட்டு கலைகள், அந்த இதில் பொய்க்கால் குதிரை, பரதநாட்டியம், கரகாட்டம், இந்த மாதிரி ஓவியங்கள், அந்த மாதிரி ஓவியங்கள்லாம் வந்து நான் நிறையா வரைஞ்சிருக்கேன். வாட்ரு நீர்வண்ண ஓவியத்தில் பண்ணியிருக்கேன். அது வரைகிறப்போ ஃபஸ்ட்டு நம்ம பென்சிலில் ட்ரா பண்ணணும். ட்ரா பண்ணிவிட்டு அப்புறமேலு கொஞ்சம் கொஞ்சமாக கலர்ஸை எங்கெங்கே எப்படி எப்படி ஷேடு வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு கரெக்டாக செய்யணும். இது போக என்னுடைய எதிர்கால திட்டம் என்னென்னா 1330 திருக்குறளையும் ஓவியமாக தீட்டணும்னு இளம் மாணவர்களுக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் அந்த திருக்குறளை படித்த உடனே எப்படி பொருள் புரியுதோ அதே மாதிரி என்னுடைய படத்தை பார்த்து அவங்க பொருள் புரிகிற மாதிரி அதை ஈஸியாக கன்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி எளிமையாக 2 அடியில் எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி எவ்வளவு எளிதாக சொல்ல முடியுமோ அந்த இதை 1330 குறளையும் ஓவியமாக ஈஸியாக புரிகிற மாதிரி ஓவியம் திட்டமும் என்னுடைய எதிர்கால திட்டம் இருக்குது. அதை நான் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றுவேன் நினைக்கிறேன். நன்றி.